நம்ம இத்தனை பேசுகிறோமே, விஜய் சார் உண்மையிலேயே இதெல்லாம் பார்க்குறாரா, இதெல்லாம் அவருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள்லாம் நினைக்கிறீங்க. இந்த திட்டுறவங்களை சொல்கிறேன், அவங்க வந்து இதெல்லாம் பார்ப்பார் கண்டிப்பாக. அவருக்கு செம்ம கோவம் வரும். அவருக்கு வந்து சாதாரண கோவம் இல்லை, அவர் பயங்கரமாக கோவப்படுவார். ஏன்னு கேட்டிங்கன்னா, உங்களை எல்லாம் ஏன் தெரியுமா கம்முன்னு விட்டு வச்சிருக்காரு? அதாவது வந்து நாம் ஒரு இடத்த கடந்து போகிறோம், அந்த இடத்துல ஒரு நாய் குலைச்சிக்கிட்டு இருக்குது. இப்போ அந்த நாயை பார்த்துட்டு நாமளும் மண்டி போட்டு குலைச்சோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த நாய்க்கும் நம்மளுக்கும் வேறுபாடெல்லாம் போயிடும். ஏன்னா மற்றவன் பார்க்குறவன், ஏன்னா நாய் தான் குலைக்குதா, நீ ஏன்டா மண்டி போட்டு குலைச்சிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி சொல்லுவான். அதனால் வந்து அந்த நாய் 2 நாளைக்கு நீங்கள் அதை கடந்து போங்க கண்டுக்காம, மூணாவது நாள் என்ன பண்ணும் தெரியுமா? அது வேற பக்கம் திரும்பி குலைக்க ஆரம்பிக்கும். அதனால் விமர்சனங்களை வந்து விஜய் சார் அப்படி தான் பார்க்குறாரு. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச வட்டாரத்திலிருந்து நான் வந்த செய்தி நான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் என்ன தான் விமர்சனம் வச்சாலும் தலைவர் வந்து ஒரு கடல், அதுக்குள்ளே அந்த விமர்சனத்தை போட்டுருவார். தயவு செய்து அது வெளிவரும்னு எதிர்பார்க்காதீங்க. நன்றி, வணக்கம்.